மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்துல சனி வரும்போது நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே, இப்போ குரு வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னீங்களே, உங்களுக்கு குரு ஒம்போதுக்கு வரார். நான் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஆறாம் வீட்டு சனி சத்துருக்களை உண்டாக்குவார்னு சொன்னால் உங்கள் மனசு தாங்க முடியல. ஏன்னா ஆறாம் வீட்டில் ஏற்கனவே ராகு இருக்கார், ராகுவோட சேர்ந்த சனி வருகிறார், அதோட சேர்ந்த சூரியன் வருகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்னு கூடிய சூரியன் பாதகாதிபதி, கெடுதல் மட்டுமே செய்பவன். அஷ்டம குரு நேரத்துல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். பன்னிரெண்டு கூடிய புதன் ஆறாம் வீட்டில் மறைவது விபரீத ராஜயோகம், சூப்பர். எட்டு கூடிய சுக்கிரன் ஆறில் மறைவது விபரீத ராஜயோகம், சூப்பர். இதுல சூப்பர் இல்லாதது எது? நம்ம சொல்றதை மட்டும் செஞ்சீங்கனாலே போதும், வேற எதுவும் நடக்க. சொல்ற பரிகாரங்கள். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயோ எனக்கு பெரிய ப்ராப்ளமே நீங்க தாங்க, துலாம் ராசிக்காரர்கள் தான். பலனை மாற்றி சொல்றீங்க, அப்படி சொல்றீங்க, இப்படி சொல்றீங்க. ஏன் உங்களை மட்டும் சொல்றேன் அப்படின்னா, ஆறாம் இடத்துல சனி வரும்போது நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே, இப்போ குரு வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னீங்களே, உங்களுக்கு குரு ஒம்போதுக்கு வரார். நான் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஆறாம் வீட்டு சனி சத்துருக்களை உண்டாக்குவார்னு சொன்னால் உங்கள் மனசு தாங்க முடியல. ஏன் சத்துருக்கள்னு சொன்னீங்க, இப்போ தானே நல்லா இருக்கேன்னு சொன்னீங்க அப்படிங்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகு கேது பயிற்சி வேற, குரு பயிற்சி வேற, சனி பயிற்சி வேற. இப்போ நம்ம சொல்ல போகிறது ஏப்ரல் மாதத்தின் பயிற்சி. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. துலாம்னு உள்ளே வந்துடுறீங்க, பலன்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான பலன்கள். இப்போ ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மார்ச் மாதம் நீங்கள் கொடுத்த ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் உலகமெங்கும் இருந்து நிறைய ஃபோன் கால்ஸு நல்லா பயனுடையதாக இருக்குது, நிறைய தொடர்ந்து சொல்லுங்கள், அது மாதிரிலாம் கேட்குறீங்க. நம்ம சொல்கிறத மட்டும் செஞ்சிங்கனாலே போதும், வேறு எதுவும் நடக்க ஒரு வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சொல்கிற பரிகாரங்கள் அதெல்லாம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். பரிகாரம்னா என்ன, நம்ம கோயில் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போது உங்களுக்கு என்ன ஒரு ஆபத்தான ஒரு நேரம்னா, ஒரு அஞ்சு கிரகம் சேர்ந்து ஆறாம் வீட்டில் வராங்க. எப்போ வராங்க? மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் பத்து வரைக்கும் அஞ்சு கிரகங்கள் ஆறாம் வீட்டில். ஆறு என்பது மறைவு ஸ்தானம். ஏற்கனவே குரு எட்டில் மறைஞ்சிருக்கார். அஷ்டம குரு உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அஷ்டம குரு நேரத்தில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். அந்த குரு என்ன பண்றாருன்னா டைட் பண்றார், உங்களை வந்து சுச்சுவேஷனை டைட் பண்றார் அஷ்டம குரு.
குரு பகவான் அஷ்டம், யார் அஷ்டமத்தில் மறைஞ்சாலும் ப்ராப்ளம் தான் சார். ஒரு சந்திராஷ்டமத்தில் நம்மளால ஜெயிக்க முடியுதா? சந்திரன் எட்டுல மறைஞ்சாலே முடியல, சனி எட்டுல மறைகிறார். அங்கே பார், சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் எட்டாம் இடத்துல சனி மறைஞ்சிட்டு அவனே தெம்பா இருக்கான். உங்களுக்கு மிஞ்சி போனால் உங்களுக்கு என்ன அஷ்டம சனி, அஷ்டம குரு, சரியா போக போகுது. அடுத்த மாதம் மே மாதம்லாம் உங்களுக்கு ஒம்போதுல குரு வந்துடுவார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருலாம் அடுத்த மாதம் பேச போகிறோம். இந்த மாதம் அஷ்டம குரு எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம்? எட்டுல குரு மறைஞ்சிட்டார், ஆறுல ஐந்து கிரகங்கள், ஏழுல சூரியன் உச்சம். நல்லபடியா இருந்தா பரவாயில்ல, அவன்தான் பாதகாதிபதி சூரியன் தான் பிரச்சனை. துலாம் ராசிங்கிறது பதினொன்னுக்குடைய சரரா சரராசி வந்து பாதகாதிபதி, பதினொன்னுக்குடையவன் பாதகாதிபதி. உங்களுக்கு நான் டெக்னிக்கலாக சொல்லித்தரேன், நான் உங்களுக்கு எக்ஸம்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், அது சொல்லும்போது புரிஞ்சுக்கோங்க. நான் வெறும் க ஒரு கதை பாட்டு அந்த மாதிரி சொல்லாமல் எல்லாத்தோட சேர்த்து டெக்னிக்கலாகவும் சொல்கிறேன், அதையும் லிசன் பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்னுக்குடைய சூரியன் பாதகாதிபதி, கெடுதல் மட்டுமே செய்பவன், அவன் ஏழில் அமர்கிறான். அப்போ என்னாகும்? ஏழு பிரச்சனையாக போகிறது. ஏற்கனவே ஆறுல இத்தனை பேர் உட்காந்துருக்கான். யார் யார் உட்காந்துருக்காங்க? ஒன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறான் ஆறாம் வீட்டில். எட்டுக்குடையவன் ஆறில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை பற்றி நான் மட்டும் தான் பேசுகிறேன், ஐ ஆம் ஷூர். எட்டுக்குடையவன் ஆறில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். ஒரு கிரகம் நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். இருந்தாலும் ராசியாதிபதி வந்து ஆறாம் வீட்டில் செல்வது உடல் ரீதியான பாதிப்புகளை உண்டாக்கும். தோல், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுக்கிரன்னா முடி, அழகு, ஸ்கின், மனைவி, இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்னு சொல்லக்கூடிய இந்த மென்சுரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். கருமுட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுப்பார். காரணம் என்னன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் ரிலேட்டடான இன்சார்ஜ். ஆண்களாக இருந்தால் அந்த உயிரணு குறைபாடு போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது பிள்ளை பிராப்தி, குழந்தை பிராப்திக்கு இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்பை சரி பண்ணிக்கணும். அப்புறமா ஐவிஎஃப் அதெல்லாம் ஈடுபடலாம். இப்போதைக்கு நீங்கள் ஐவிஎஃப்ஓ ஐயோ பண்ண வேண்டாம். ஏன்னா ஆறாம் வீட்டில் ஏற்கனவே ராகு இருக்கார். ராகுவோட சேர்ந்த சனி வருகிறார், அதோட சேர்ந்த சூரியன் வருகிறார், புதன் இருக்கிறார். பன்னிரெண்டுக்குரிய புதன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகம். இதுவும் சூப்பராக இருக்கு குருஜி. இப்போ சூப்பராக இருக்கா நல்லா இல்லையா? விபரீத ராஜயோகங்கள் இருப்பது உண்மை. எப்படி? பன்னிரெண்டுக்குரிய புதன் ஆறாம் வீட்டில் மறைவது விபரீத ராஜயோகம், சூப்பர். எட்டுக்குடைய சுக்கிரன் ஆறில் மறைவது விபரீத ராஜயோகம், சூப்பர். அடுத்தது இதுல சூப்பர் இல்லாதது எது? சனி ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருக்க கூடாது. ஏன்னா உங்க மூன்று, அவர் வந்து என்ன மூன்று நான்கு கூடியவர், நான்கு ஐந்து கூடிய சொத்துக்காரகன், அவர் வந்து மறையக்கூடாது. நான்கு கூடியவர் ஐந்து கூடியவர். அப்ப என்ன ஆகும்னா சுகஸ்தானத்தை கெடுக்கிறார், சொத்து விஷயங்கள் எல்லாத்தையும் கெடுக்கிறார் சனி. அவர் மறைஞ்சது ஒரு ஆபத்து. அதே மாதிரி குரு அஷ்டம குருவாக இருப்பது ஆபத்து, சூரியன் ஏழாம் வீட்டில் இருப்பது ஆபத்து. இந்த அப்படின்னா இந்த விபரீத ராஜயோகங்கள் என்ன செய்ய போகுது?
இந்த பாதகாதிபதி ஏழுல இருப்பார், என்ன செய்ய போறாங்க? இவ்வளவுதான் கேள்வி. இந்த விபரீத ராஜயோகம் என்ன தரப்போகுது? பாதகாதிபதி சூரியன் ஏழுல இருந்து என்ன தரப்போறார்? விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் புதிய திருப்பங்களை, மாற்றங்களை, புதிய பணியிடத்தை உருவாக்க போகிறது. சரியா? நீங்க வேற வேலைக்கு போக போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க, உங்களுக்கு வேற வேலை கிடைக்க போகுது, புது ஸ்கோப் கிடைக்க போகுது. இத்தனை நாள் நான் குவாலிட்டியில இருந்து இப்போ சேல்ஸ்ல இருக்கேன், நான் சேல்ஸ்ல இருந்தேன் இப்போ நான் ப்ரொடக்ஷன்ல இருக்கேன், அந்த மாதிரி ஸ்கோப்பை மாற்றுவாங்க. சில பேருக்கு கம்பெனியவே மாற்றுவாங்க. இதெல்லாம் நடக்க போகுது. ஆனால் ஏழாம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையிலே பாதகாதிபதி சூரியன் வந்து அமரும் பொழுது இல்லற வாழ்க்கை கெடுகிறது. என்ன கெடுகிறது? மனைவி கூட தேவையில்லாத சண்டை. உங்க பழைய காதலி கதையை இப்ப சொல்ல சொன்னாங்க. தேவையில்லாத உங்களை எல்லாம் புதைந்து போன விஷயங்கள்லாம் தோண்டி எடுத்து பழைய கதைகள்லாம் எடுத்து வச்சு ஓட்டிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விடுங்க. ராசியில் இருந்து சூரியன் ஏழை பார்த்தாலோ, ஏழாம் வீட்டிலே சூரியன் இருந்தாலோ அவர்களுக்கு ஃபேமிலி லைஃப்ல ப்ராப்ளம் வரும் என்பது சட்டம், சாஸ்திரம். பொதுவாக பலன்களில் இதெல்லாம் சொல்லித்தரதில்லை, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க. ஏன்னா இது நாலேஜபிளாகவும் இருக்கணும், ஜாலியாகவும் இருக்கணும், அதான் என் நோக்கம். ஸோ அப்போ பதினொன்று கூடிய சூரியன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, அவர் ஏழாம் வீட்டில் இருப்பது பரமதோஷம். அப்போ மனைவிட்ட ஒரு மாதம் மௌன விரதம், எதுவும் பேசாமல் இருங்க. சென்சிட்டிவான டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணாமல் இருங்க. மாசானா உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு எவ்வளோ பணம் தர கேட்காம இருங்க, அமைதியாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது பேசுனீங்க அவங்க திருப்பி பேசுவாங்க. சரியா? ஏழாம் வீட்டில் சூரியன் உச்சமடையும் போது ஃபாரினுக்கு பணம் கட்டி போகலாம், ஆஸ்திரேலியாவில் வேலை கிடைக்குது, ஏஜென்ட் பணம், எல்லா ஏஜென்ட்டும் உங்களை ஏமாத்திடுவாங்க. ஸ்கில்லில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வேலை கிடைக்குங்கிற உண்மையை ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் எக்ஸாமில் பாஸ் பண்ணினா அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க, எந்த ஏஜென்ட்டும் தேவையில்லை. இந்த குறுக்கு வழிகளில் முன்னுக்கு வர்றதை நிறுத்துங்க. ஏழு கூடியவர் பார்ட்னர், உங்கள் தொழில் பார்ட்னர் பார்ட்னர் ஒரு ஒரு இருபது லட்சம் வேணும் கொடுங்க பார்த்துக்கலாம், இந்த பார்த்துக்கலாம்லாம் வேண்டாம். சட்டப்படி எதாக இருந்தாலும் செய்யுங்க. லீகலி அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு டாக்குமெண்ட் போட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கு செக் வாங்கிட்டு பண்ணுங்க. எதாக இருந்தாலும் லீகல் is legal. பண விஷயங்கள் ஜாக்கிரதையா இருங்க துலாம் ராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, ஆறுல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகத்தை கொடுத்தாலும் ஒரு எதிர்ப்பு உருவாகிட்டே இருக்கும். உங்கள் வளர்ச்சியை கண்டு பிரமித்து போவாங்க, உங்கள் வளர்ச்சியை கண்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களை எப்படிரா ஆஃப் பண்றது என்று பார்த்து கொண்டே இருப்பார். ஆறாம் வீட்டில் இத்தனை சத்துருக்கள் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், சுவற்றிற்கும் காதுண்டு என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நிறைய பேர் என்ன பண்றாங்க, பொது பொது வழிதளத்துல வந்து சும்மா சாதாரணமாக பேசிடுறாங்க, சும்மா விளையாட்டா பேசுனது அது அவர் காதுக்கு வேற வேற ஒரு மாடுலேஷனா வேற ஒரு விஷயமா கன்வே ஆகும். இவர் சொன்னது வேற, ஆனா அவர்கிட்ட கன்வே ஆனது வேற. அப்ப என்ன ஆகும், அது கன்வே ஆகும்போது கடைசியா என்ன ஆகுதுன்னா, கடைசியா ஓ இப்படி சொல்லிட்டியா நீ அப்படின்னு ஒரு ஜென்ம எதிரி மாதிரி ஆயிடுவாங்க. ஆக்சுவலாக நீங்க சொன்னது ஒரு விளையாட்டான விஷயம், நேரடியாக நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா பிரச்சனையே இல்லை. நடுவில் அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு உங்களை குழப்பி விட்டாங்க. ஸோ அப்போ சுவற்றிற்கும் காது உண்டு. நம்ம வேலையை மட்டும் பார்த்தா போதும், நம்ம யாரை பற்றியும் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஏன் சும்மா தானே சார் சொன்னேன், அது கூட தப்பா? தப்பு தான், அது கூட தப்பாக தான் போகும். கிண்டல் பண்ணுறதோ ஒருத்தருடைய வேலை. சார் நிறைய பேர் ஆன் டியூட்டி வர்றவங்கள்ட்டலாம் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம சொல்கிறோம், உனக்கு என்னப்பா நான் சொல்கிறோம், நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க, எந்நேரமும் இப்படியே நீங்கள் வந்து ஆன் டியூட்டி போகிறீங்க, நீங்கள் வந்து டூர் போகிறீங்க, அங்கே போய் ஷூட்டிங் ஜாலியாக இருக்குது, நாங்களாம் ஆஃபீஸ்லேயே கஷ்டப்படுறோம். இந்த பேச்சுக்களை அலோவ் பண்ணாதீங்க. ஒருத்தரை ஆரம்பத்திலே கட் பண்ணுறதுங்கிறதா. இங்கே பாருங்க, உங்கள் வேலையை பற்றி நான் பேசுகிறேன்னா என் வேலையை பற்றி நீங்கள் பேசாதீங்க. ஜாலி வேறு, வேலை வேறு. வேலையை கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. இதை நான் சீரியஸாக சொல்கிறேன். எந்த வேலையாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுற அனுமதிக்காதீங்க. ஏன்னா அது உங்களோட வேலை. யாராவது பார்த்து என்ன உங்களுக்கு என்ன ராம்ஜி ஜாலியாக ஜாதகம் பார்க்குறீங்க, கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. எதுவும் ஜாலி இல்லை இந்த உலகத்தில், எல்லாமே கஷ்டம்தான். உலகத்தில் ஜாலியான ஒரு வேலைன்னா ஒன்று சும்மா படுத்துருக்கிறது மட்டும் தான் ஜாலி. எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஒரு செக்யூரிட்டி உங்களுக்கு என்னங்க ஜாலியாக கீழே, அவர் என்ன ஜாலியாக உட்காந்துருக்காருன்னு உங்கள்கிட்ட சொன்னாரா? அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அவருக்கு தான் தெரியும். அப்போது எதுக்கு இது சொல்கிறேன்னா, ஆறுக்குடையவன் சொல்லி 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 இவர் ஆன் டியூட்டி போனால் ஜாலியாக இருக்கார், ஆன் டியூட்டி போனால் ஜாலியாக, ஒரு இமேஜே கிரியேட் பண்ணிட்டீங்க. கொஞ்ச நாளில் ப்ரமோஷன் போயிடும், வேலையும் போயிடும். ஒரு வெட்டி பையன் இவனை நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கலாம் இதெல்லாம் பேசாதுன்னு. நீங்கள் ஆரம்பத்திலே வாழை நெருக்காமல் விட்டதனுடைய விளைவு இன்னைக்கு அவன் பேசுனதை ஆஃபீஸ் ஃபுல்லாக பேசுகிறாங்க. அவ்வளோதான். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இதெல்லாம் நான் நடப்பது வாழ்வில் யதார்த்தமாக சொல்லுகிறேன். இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் உச்சம் பெறுவது ஆபத்து, ஏழாம் வீட்டில் உச்சம் பெறுவது ஆபத்து. மனைவிக்கு உடல்நல சரியில்லாமல் போகும். மனைவிக்கு ஏதாவது ப்ராப்ளம் உடனடி அட்டென்ஷன் கொடுங்க. ம ஹார்ட் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தால் உடனடி அட்டென்ஷன் கொடுங்க. இப்போல்லாம் இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் காலங்காத்தால சொல்ல விரும்பலை. அந்த மாதிரியான நோய்கள் எல்லாம், இந்த இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை, அதெல்லாம் மேசிவ் அது இதெல்லாம் என்னமோ சொல்கிறாங்க, வரே வர்றதே தெரியாமல் போடுறதெல்லாம் இருக்குது. அப்போது சூரிய பகவானை டெய்லி வணங்குங்க. டெய்லி சூரிய பகவானை வணங்குங்க. ஒரு தண்ணி பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் ஃபுல்லாக தண்ணீர் நிரப்பி அதில் முகத்தை பாருங்கள். உங்கள் முகத்தை பார்த்து ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ இருபத்தொரு தடவை சொல்லுங்கள். அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் கொட்டிடுங்க. அரச மரத்துலையோ ஆலமரத்துலையோ எங்கேயோ கட்டிடுங்க. இதை டெய்லி பண்ணுங்க. உங்கள் பிம்பத்தை நீங்கள் பாருங்கள், சூரிய பகவானை நினைத்து கொண்டு. இதை பண்ண பண்ண உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சூரியனுடைய அம்சமாகப்பட்ட சிவபெருமானுடைய கோயில், சிவனுடைய கோயில்களுக்கு போங்க. சிவனுடைய சூரிய நாராயண சுவாமின்னு சொல்லலாம். சூரியன் தான் வந்து சிவனுடைய ரூபம்னு சொல்லலாம். சிவன் தான் சூரிய ரூபம்னு சொல்லலாம். இப்போ சிவனுக்கு ஏற்ற மாதிரி இருப்பார் சூரிய சந்திரர்கள். அந்த சூரியனுக்கு சிகப்பு கலர் ஆடை சா சாத்தி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையில் பண்ணணும். அதை பண்ணி வழிபடுங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா உங்கள் நேரம் சரியில்லை, அதனால சொல்கிறேன். இதெல்லாம் வழிபடுங்கள். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசினி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரிவளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. இதை சொல்லிட்டே வாங்க, எல்லாம் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கூகுள் மீட் எனக்கூடிய திரையில் நீங்கள் வீடியோ காலில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க.
ஸோ அப்போது என்னுடைய தரவுகள் ஐபிசி பக்தி டாட் காமில் போயிட்டு தரவுகள் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.